அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி பார்க்கும் பொழுது வானில நடக்கக்கூடிய ஒரு அதிசயம் அதாங்க சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வானியல் சார்ந்த ஒரு அபூர்வ நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணம் வருடத்திற்கு 2லிருந்து 3 முறை நிகழ்வது வழக்கமாக இருக்கு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா 2024வது வருடத்தினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் வருகின்ற செப்டம்பர் 18ஆம் தேதி நிகழப்பெறப்போகிறதுங்க. இந்த சந்திர கிரகணம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் சந்திர கிரகணம் நமக்கு ஒரு அதிசய நிகழ்வாக சொல்லப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வானியல் நிகழ்வுகள் பற்றி பிடித்தவர்களுக்கு இது ஒரு சுவாரஸ்யமான தகவலாகவும் இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சந்திர கிரகணத்தின் போது நாம் செய்யக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு இருக்குது. ஏன்னா கிரகணம் வரும் பொழுது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் கிரகண தோஷம் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் அந்த தோஷத்தை நாம் நிவர்த்தி பண்ணணும், தவிர்க்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நாம் தவிர்க்காமல் வீட்டில் செய்வதையும் சில விஷயங்களை மறந்தும் செய்யாமல் இருக்கிறதும் முக்கியமான விஷயம். இப்போது இந்த பதிவில் நாம் சந்திர கிரகணத்தின் பற்றிய முழு தகவலையும் அதை தொடர்ந்து நாம் மறந்தும் செய்யக்கூடாத செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் வருகின்ற செப்டம்பர் 18ஆம் தேதி நிகழுது. இந்த சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நாளில் தான் பித்ருபட்சமும் தொடங்குதுங்க. அதுவும் இந்த பித்ருபட்ச காலத்தின் தொடக்கத்தில் சந்திர கிரகணமும் இறுதியில் சூரிய கிரகணமும் நிகழப்போகிறதுனால இந்த கிரகணமானது சற்று சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் இந்தியாவில் முழுமையாக தெரியல அப்படின்னாலும் ஐரோப்பாவின் பல நாடுகளில் நன்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் தெரியாமல் இருக்க காரணம் இந்த கிரகணம் நிகழும்போது சூரியன் உதிக்கும். ஜோதிடத்தின்படி கிரகணங்களானது மனித வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வானில் சூரியன், நிலவு, பூமி ஆகிய மூன்றுமே பார்க்கும் பொழுது ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வு தாங்க கிரகணங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிகழ்வின் போது நிலவினுடைய நிழலானது சூரியனை மறைத்தால் அது சூரிய கிரகணம் அப்படின்னும், பூமியினுடைய நிழலானது சந்திரனை மறைத்தால் அது சந்திர கிரகணம் அப்படின்னும் அழைக்கப்படுது. அந்த வகையில் இந்த ஆண்டு செப்டம்பர் 18ஆம் தேதி அன்று இரண்டாவது சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. வானியல் நிகழ்வுகளில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கிரகணம் இந்து மதத்துல மங்களகரமானதாக குறிப்பிடப்படலைங்க. அதனால இந்த நேரத்துல மங்களகரமான செயல்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. நாசாவின் வலைதளத்தின்படி இது ஒரு பகுதி சந்திர கிரகணமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மூதாதையர் காலத்துல கிரகணங்கள் நிகழும் என்பது விசேஷமான ஒன்று. பித்ருபக்ஷ செப்டம்பர் 18ஆம் தேதி தொடங்குது. அது மட்டும் இல்லாம இந்த கிரகணம் இரவுல நடைபெறுது. செப்டம்பர் 18ஆம் தேதி சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா? இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் காணப்படாது. அதனால இந்த கிரகணத்திற்கு நாட்டில் எந்த முக்கியத்துவமும் கிடையாதுங்க. இந்திய நேரப்படி சந்திர கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி காலை 6:12 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 18ஆம் தேதி காலை 7:44 மணிக்கு முடிவடையும். நாட்டில் சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரத்தில் கிரகணத்திற்கு எந்த முக்கியத்துவமும் கிடையாது. செப்டம்பர் 18ஆம் தேதி காலை 8:14 மணிக்கு சந்திர கிரகணம் உச்சத்தை அடையும் அப்படின்னு சொல்றாங்க. பகுதி கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி காலை 8:44 மணிக்கு முடிவடையுது. பெனும்பிரல் சந்திர கிரகணம் காலை 10:17 மணிக்கு முடிவடையுமா. இந்தியாவில் சூதகாலம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, சந்திர கிரகணம் முழுமையாக தெரியக்கூடிய இடத்துல சூதக காலத்தின் விதிகள் அங்கு பொருந்தும். இந்தியாவில் சந்திர கிரகணம் ஏற்படாததால சூதக காலம் செல்லுபடியாகாது. எங்கெல்லாம் இந்த சந்திர கிரகணம் தெரியும் அப்படின்னா, நாசாவின் வலைதளத்தின்படி செப்டம்பர் 18ஆம் தேதி பகுதி சந்திர கிரகணம் தெரியுமாங்க. அமெரிக்கா வடக்கு மற்றும் தெற்கு, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அண்டார்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், ஆர்டிக் கடல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதிகள்லையும் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா ஆசியாவினுடைய சில இடங்களில் இந்த கிரகணத்தை காண வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திர கிரகணம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில பூமி வரும்போது பூமியினுடைய நிழல் சந்திரன் மீது விழுதுங்க. இதன் காரணமாக சந்திரன் சிறிது நேரம் இருட்டாகி சில நேரங்கள்ல சந்திரனுக்கு சிவப்பு நிறத்தை அளிக்குது. இந்த நிகழ்வு சந்திர கிரகணம் அப்படின்னு அழைக்கப்படுது. வழக்கமாக சந்திர கிரகணம் எல்லா இடங்கள்லையுமே காணப்படும். ஆனால் இது தெளிவான வானிலையை பொறுத்தது அப்படின்னு சொல்லலாம். வானம் தெளிவாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் மாசு இல்லாத இடத்துல இருந்து சந்திர கிரகணத்தின் தெளிவான காட்சியை பெற மக்கள் அறிவுறுத்தப்படுறாங்க. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஆனால் மற்ற நாட்டு மக்கள் திறந்த கண்களால் சந்திரனை சுற்றி இருக்கக்கூடிய சிவப்பு நிழலை காண முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிரகணத்தின் சிறந்த பார்வைக்கு நீங்கள் தொலைநோக்கி அப்படி இல்லைன்னா தொலைநோக்கி அதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். இது தவிர இந்த காட்சியை வந்து DSLR camera மூலமாகவும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம் பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிற வரைமுறைகள் இருக்குங்க. சந்திர கிரகணம் நிகழ்கிறது அப்படின்னா சந்திர கிரகணத்தில் நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா சந்திர கிரகணத்து நேரத்தில் வந்து குருவினுடைய உபதேசம் கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தெய்வத்தை நாம் வழிபடுறது, வேதங்களை நாம் படிக்கிறது, ஆன்மீக புத்தகங்களை நாம் படிக்கிறது போன்ற விஷயங்களை நாம் செய்யலாம். இந்த மாதிரி நாம் இறை வழிபாடு, இறைவனையே நாம் நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு சந்திர கிரகணத்தின் போது ஏற்படக்கூடிய தோஷத்தில் இருந்து நாம் சற்று விலகி இருக்கலாம், அதை வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். 2024வது ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணமானது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில், அதாவது சந்திர கிரகணம் ஏற்படக்கூடிய இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள், கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு இருக்குங்க. முதல்ல வந்து சந்திர கிரகணத்தின் போது நாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து சந்திர கிரகணம் ஏற்படுது அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நாம் சிறப்பாக வந்து சிறப்பு கவனத்தை நம்மளால் செலுத்த முடியாது. சந்திர கிரகணம் ஏற்படும் போது எல்லாமே அதனுடைய சூதக காலம் அதற்கு வந்து 9 மணி நேரத்திற்கு முன்பாக தொடங்கும். சூத காலத்தில் நாம் எந்த ஒரு சுப காரியங்களையுமே செய்யக்கூடாது. மேலும் சந்திர கிரகணத்தின் போது உணவு சமைக்கிறது, சாப்பிட்றது, இது எல்லாத்தையும் நாம் தவிர்க்கணும். ஒருவேளை நீங்கள் சந்திர கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் உணவுகளை சமைத்து மூடி வச்சிடணும். கிரகணம் நிகழும் போது நீங்கள் அதை சாப்பிடக்கூடாது, சமைக்கவும் கூடாது.
கிரகண காலத்தில் தெய்வ சிலைகளையும் நாம் தொடக்கூடாது. அதே மாதிரி கோவிலுக்குள்ளேயும் நுழையக்கூடாது. கிரகண நேரத்தின் போது கத்தி, ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை நாம் பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லக்கூடாது. சந்திர கிரகண நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள்: கிரகணத்தின் போது நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சந்திர கிரகண நேரத்தில் கடவுள் வழிபாடு செய்கிறத தவிர்த்தாலும் நாம் தொடர்ச்சியாக மந்திரங்களையும் கடவுள் பெயரையும் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இல்லை புராணங்களை படிக்க விருப்பப்படுறவங்க புராணங்களையும் படிக்கலாம், இதிகாச புராணங்களையும் படிக்கலாம், கடவுள் பாடல்களை நாம் கேட்கலாம். அதே மாதிரி மந்திரங்கள் எதுவும் தெரியல அப்படின்னாலும் எளிமையான மந்திரங்கள் ஸ்ரீராமஜெயம், ஓம் நமக் சிவாயா, ஓம் சரவண பவ, கணபதியை போற்றி, இந்த மாதிரியான எளிமையான மந்திரங்களை நாம் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். இந்த சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்யுங்க. இவ்வாறு செய்யறதன் மூலமா அசுப பலன்கள் குறைய ஆரம்பிக்கும்.